தென்மத்திய ரயில்வே சார்பாக தமிழகத்தில் இயக்கப்படும் ரயில்களின் சேவையானது டிசம்பர் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் நம்பர் 07695 செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயிலின் சேவையானது டிசம்பர் 25 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 13 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு புதன்கிழமையும் இரவு 9:10 மணிக்கு செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது மறுநாள் இரவு 11:45 மணிக்கு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07696 ராமநாதபுரம் செகந்திராபாத் ரயிலின் சேவையானது டிசம்பர் 27 வரை 13 சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 9:50 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மதியம் 12:45 மணிக்கு செகந்திராபாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். காச்சிகுடா மதுரை ரயிலின் சேவையானது டிசம்பர் 30 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ட்ரெயின் நம்பர் 07191 காச்சிகுடாவிலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு 8:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மதுரை ரயில் நிலையத்தை மறுநாள் மதியம் 1:20 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07192 மதுரை காச்சிகுடா ரயிலானது மதுரை ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் காலை 10:40 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 1:25 மணிக்கு காச்சிகுடா ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலின் சேவையானது வருகின்ற ஜனவரி 1, 2025 வரை மொத்தமாக 13 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. நான்டெட் ஈரோடு ரயிலின் சேவையானது வருகின்ற டிசம்பர் 27 வரை 13 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ட்ரெயின் நம்பர் 07189 நான்டெட் ஈரோடு ரயிலானது நான்டெட் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான்டெட் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:20 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மதியம் 2 மணிக்கு ஈரோடு ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07190 ஈரோடு நான்டெட் ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 5:15 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:30 மணிக்கு நான்டெட் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலின் சேவையானது வருகின்ற டிசம்பர் 29 வரை மொத்தமாக 13 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ட்ரெயின் நம்பர் 07435 காச்சிகுடா நாகர்கோவில் ரயிலின் சேவையானது டிசம்பர் 27 வரை மொத்தமாக 13 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு 7:45 மணிக்கு காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது மறுநாள் இரவு 10:30 மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07436 நாகர்கோவில் காச்சிகுடா ரயிலானது நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அதிகாலை 12:30 மணிக்கு புறப்பட்டு காச்சிகுடா ரயில் நிலையத்தை மறுநாள் அதிகாலை 6:30 மணிக்கு சென்று சேரும். ட்ரெயின் நம்பர் 06012 நாகர்கோவில் தாம்பரம் சிறப்பு ரயிலின் சேவையானது நவம்பர் 24 வரை மொத்தமாக 13 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 11:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை 11:15 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06011 தாம்பரம் நாகர்கோவில் சிறப்பு ரயிலின் சேவையானது நவம்பர் 25 வரை மொத்தமாக 13 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மதியம் 3:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் அதிகாலை 3:45 மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை சென்று சேரும். சென்னை சென்ட்ரல் சந்திரகாசி மற்றும் தாம்பரம் சந்திரகாசி இடையே சிறப்பு ரயில்களானது அறிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரெயின் நம்பர் 06089 சென்னை சென்ட்ரல் சந்திரகாசி ரயிலானது நவம்பர் 27 வரை மொத்தமாக 13 சேவைகள் இயக்கப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் மதியம் 1:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் இரவு 8:50 மணிக்கு சந்திரகாசி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06090 Santragachi Chennai central ரயிலானது சந்திரகாசி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு 11:40 மணிக்கு புறப்படும் ரயிலானது சனிக்கிழமை காலை 9 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். தாம்பரம் சந்திரகாசி இடையே நவம்பர் 28 வரை 13 சேவைகளும், சந்திரகாசி தாம்பரம் இடையே நவம்பர் 29 வரை 13 சேவைகளும் இயக்கப்பட உள்ளது. Train number 06095 Tambaram Santragachi ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 1 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 8:50 மணிக்கு சந்திரகாசி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06096 Santragachi Tambaram ரயிலானது சந்திரகாசி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு 11:45 மணிக்கு புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை 9:45 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். மொத்தமாக தமிழகத்தில் 5 சிறப்பு ரயில்களின் சேவை நீட்டிப்பு மற்றும் 2 புதிய வாராந்திர சிறப்பு ரயில்களும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.